இப்ப எல்லாரும் இளமையை பத்தி அவ்வளோ பெருமையா பேசுனாங்க. இளமையில ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையே. பருவத்தே பயிர் செய்யுங்கிறாங்க. பருவத்துல பயிர் செய்யற வயசு தானே அந்த பருவம். அதுல கோட்டை விட்டினா நீ பின்னாடி ஃபியூச்சர்ல எப்படி நீ அதை அறுவடை பண்ண முடியும்? யோசிச்சு பார்த்தானா? இப்ப பேசுனாங்களே இளமையை பத்தி, படிப்பை பத்தி யாராவது பேசுனாங்களா? இதனால என்னங்க யூஸு?
ஒவ்வொரு படிக்கல்லா படிக்கல்லா வந்து இந்த தமிழ்நாட்டிலேயே முதல் முதல் அட்டம்ப்ட்லயே ஐஏஎஸ்ல ஜெயிச்ச பசங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா?
அதான் எக்ஸ்கியூஸ் மீ,
அதாவது வாழ்க்கையில வந்து காதல் ரொம்ப அவசியம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? இந்த காதலுக்கு சின்னம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னது என்னது?
காதலுக்கு சின்னம் என்ன தெரியுமா?
ஆ, தாஜ்மஹால்.
கிடையாது. நீங்க சொல்லுங்க.
ம்,
ஃப்ளவர் பூவு, பட்டுப்புடவை.
நோ நோ.
ஹா,
எங்கும் காதல், எதிலும் காதல், இளமை காதல், இனிமை காதல், குண்டு காதல், அழகு காதல், பெண்ணின் காதல், மண்ணின் காதல், அத்தனையும் காதலிக்கக்கூடிய வயசுதான் இளமை பருவம்.
அதுதான் விவரம் கெட்ட வயசு. அது
தன்னம்பிக்கை இருபது முப்பது வயசுல இருந்தா தானே உங்களுடைய நடுத்தர வயதுலயே தன்னம்பிக்கையோட பொண்டாட்டிக்கு வச்சு சோறு போட முடியும்.
அதுக்கு பேரு தன்னம்பிக்கை இல்ல, தெனாவெட்டு, திமிருத்தனம்.
அப்புறம் என்ன கிடையாது. திமிரு தெனாவெட்டுங்கிறது டிக்ஷனரியிலேயே இல்லாத வார்த்தைகள். அதை பூரா உங்க ஆளுங்க தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
ஆணியே புடுங்க வேணாம், உக்காருங்க.
தேவையில்லாத ஆணியா இருந்தா புடுங்கிறதுக்கு எங்க இளமை தான் வரணும்.
ஓடுற பாம்பை பிடிக்கிற வயசா, அதுதான் பாம்புன்னு தெரியுதுல, அதை ஏன் பிடிக்கணும்?
ஏன்னா அது வாலிப வயசு.
இளமைக்கு வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது. இளமை எப்படிப்பட்டது தெரியுமா? பட்டாம்பூச்சி மாதிரி. பட்டாம்பூச்சியோட ஆயுள் காலம் எவ்வளவு? எட்டு நாள். அதோட தன்மை என்ன தெரியுமா? அதை இறுக்கி பிடிச்சா செத்து போயிடும்.
இளமைக்கு வேகம் மட்டும்தான் உண்டு, விவேகம் கிடையாதுன்னு யார் சொன்னது? ஏன் உங்களுக்கு கல்பனா சாவ்லா தெரியலையா?
தலைமுறை இடைவெளி
சுனிதா வில்லியம்ஸ் தெரியலையா? இப்ப சாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு இளம் சிங்கங்களையும் தெரியலையா? அன்னை Indhira Gandhi தெரியுமா உங்களுக்கு? பத்து வயதில் தந்தையின் கைவிரலை பிடித்து கொண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு போனவர். இருபது வயதில் தந்தை ஜெயிலில் இருப்பதை கண்கூட பார்த்தவர். தந்தை போட்ட கடிதத்தாலே அந்த இருபதிலிருந்து முப்பது வயதில் கிடைத்த தன்னம்பிக்கையில பெரிய பிரதமரானவர். இன்று பிரதமர்களின் கணக்கை எடுத்து பார்த்தால் இந்தியாவிலேயே யார் நல்ல பிரதமர் என்று எடுத்து பார்த்தால் the only man in the parliament என்று பாராட்டப்பட்ட Indhira Gandhi தான் சாதித்திருக்கிறார்.
நூத்தி எட்டுல அவன் போறது சந்தோஷமா.
நூத்தி எட்டுல அவன் போறது எப்படிங்க சந்தோஷமா இருக்கும்? இன்னைக்கு பசங்க ரெண்டு கிட்னி இல்லாம கூட உயிர் வாழ்ந்துருவாங்க. ஆனா பைக்கும் செல்லும் இல்லாம அவங்களால உயிர் வாழவே முடியாது. அதுலயும் இந்த செல்லு இருக்குத, கர்ண கூட போற அந்த கவச குண்டால மாதிரி அவன் கூடயே இருக்குது. பாத்ரூம் போறதுக்கு சொம்பு தேவை, செல்லு எதுக்குங்க?
ரிலாக்ஸா இருக்கும், டென்ஷனே இல்லை, அதுல இருக்கு இனிமே. இவங்களுக்கு திருமண பக்கம் எல்லாம் டென்ஷன். நகை விலை ஏறுனா பொண்ணை கட்டி கொடுக்கணுமேனு டென்ஷன், இறங்குனா இன்வெஸ்ட் பண்ணிருக்கவங்களுக்கு டென்ஷன், திருமண பக்கம் எல்லாம் டென்ஷன். அதுதான் மேடம் இவங்க.
அதாவது நாங்க எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அவங்களுக்காக செய்யறோம்.
எங்க எங்க ஆண்களை பாருங்க, கட்டுனா அவளைதான் கட்டுவேன், இல்லைன்னா கல்லறைக்கு தான் போவேன்னு ஸ்ட்ராங்கா இருப்பானே எங்காலு.
இது வேற எதாலையும் கொடுக்க முடியாது மேடம். இது எல்லாத்தையும் தர்ற பருவம் எதுனாக்கா நடுத்தர வயசு பருவம் தான் சொல்றேன்.